Hi, welcome to world of Saranya. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான சாஃப்டான டேஸ்டியான ஒரு கிறிஸ்மஸ் பிளம் கேக் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் 3 ஸ்பூன் டுட்டி ஃப்ரூட்டி எடுத்திருக்கேன். எல்லாமே கலந்த கலரில் தான் எடுத்திருக்கேன். இது கூடவே 2 ஸ்பூன் செரி, 2 ஸ்பூன் கருப்பு உலர் திராட்சை, 2 ஸ்பூன் முந்திரியை குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டிருக்கேன், 2 ஸ்பூன் பாதாம், 2 ஸ்பூன் உலர் திராட்சை, அதுக்கப்புறமா ஒரு 7-8 பேரிச்சம்பழத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு பேனில் 1/4 கப் சுகர் சேர்த்துக்கலாம். சுகர் சேர்த்து அதுவாக கரைஞ்சி வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். தண்ணிலாம் எதுவும் சேர்க்க வேண்டாம். இந்த மாதிரி அதுவே கரைஞ்சி நல்லா வரும். ஒரு தேன் கலரில் நல்லா வந்துடும். இந்த மாதிரி பொங்கி வரும்போது நம்ம சைடில் சுடுதண்ணி வச்சுக்கணும். நல்ல சூடாக இருக்க தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக இதில் ஊற்றுங்க. ஊற்றும்போது பார்த்து ஊற்றுங்க, மேலே தெரிச்சிடும். இந்த மாதிரி ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது நல்லா கொதிச்சதுக்கப்புறமா இந்த தண்ணி கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்க நட்ஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு இந்த நட்ஸ் எல்லாம் அதிலே நல்லா பாயில் ஆகும். பாயில் ஆகி நல்லா சாஃப்ட் ஆகும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் இது நல்லா கொதிக்க விடலாம். இப்போ இதோட தண்ணியெல்லாம் நல்லா வற்றி நம்ம போட்டிருக்க நட்ஸ் எல்லாம் நல்லா சாஃப்டாக வெந்துடுச்சு. இதை தனியாக எடுத்து ஆற வச்சிடலாம். இப்போ ஒரு குக்கரை நம்ம ப்ரீஹீட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். உள்ளே ஒரு சின்னதாக ஒரு ஸ்டாண்டு வச்சுட்டு இதை மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா சூடு பண்ணிக்கலாம். கேக் டின்னில் கொஞ்சமாக பட்டர் அப்படி இல்லைன்னா எண்ணெய் சேர்த்து நல்லா அப்ளை பண்ணி விட்டுட்டு ஒரு ஸ்பூன் மைதா மாவு போட்டு அந்த மைதா மாவு எல்லா இடத்துலையும் படுற அளவுக்கு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடணும். அப்போ தான் நம்மளோட கேக்கு ஒட்டாமல் வரும். இப்போ ஒரு ஜாரில் 1/2 கப் சுகர் சேர்த்துருக்கேன். ஒரு துண்டு பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய் சேர்த்து நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இன்னொரு பவுலில் 1/4 கப்பு எண்ணெய் ஊற்றிருக்கேன். ரீஃபைண்ட் ஆயில் ஊற்றிருக்கேன், எந்த ஸ்மெல்லும் இல்லாத எண்ணெய். 1/4 கப்பு பால் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ் ஊற்றிருக்கேன். இதோட இப்போ ட்ரை ஐட்டம்ஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். 1 கப் மைதா எடுத்திருக்கேன். மைதாக்கு பதில் நீங்கள் கோதுமை மாவு கூட யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம அரைச்சோம்ல இப்போ அந்த பவுடர், சுகர் பவுடரை இது கூடவே சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் பேக்கிங் பவுடர், 1/2 ஸ்பூன் பேக்கிங் soda சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்து இதை நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். இதை எல்லாத்தையும் நல்லா சலிச்சு எடுத்துட்டு ஒரு ஸ்பூன் வச்சு லைட்டாக இதை நல்லா கலந்து விட்டுடணும். ரொம்ப ஃபாஸ்ட்டாலாம் பண்ண வேண்டாம். இது கூடவே நம்ம வேக வச்ச அந்த நட்ஸ் எல்லாம் இது கூடவே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா ஸ்லோவாக இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கணும். உங்களுக்கு கொஞ்சம் ட்ரையாக இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா பால் ஊற்றிக்கலாம். அப்படி இல்லைன்னா தண்ணி கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஆயில் அப்ளை பண்ணி வச்ச கேக் டின்னில் நம்ம ரெடி பண்ண பேட்டரை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி லைட்டாக டேப் பண்ணி விடணும். அப்போ தான் உள்ளே இருக்க ஏர் பபிள்ஸ் எல்லாம் ரிலீஸ் ஆகும். இப்போ ப்ரீஹீட் பண்ணி வச்ச குக்கரில் நம்ம இந்த டின் எடுத்து உள்ளே வச்சிடலாம்.
வச்சுட்டு இதை மூடி போட்டுடலாம். குக்கர் மூடியில் விசில் இருக்கக்கூடாது, கேஸ்கட்டும் போடக்கூடாது. அப்படியே தான் பிளெயினாக தான் மூடி வைக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 15 நிமிஷம் கழித்து நம்ம எடுத்து பார்த்தோம்னா லைட்டாக மேலே பொங்கி வந்திருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம மேலே கொஞ்சம் டாப்பிங்ஸ் மாதிரி சேர்த்துக்கலாம். செரி, முந்திரி, டுட்டி ஃப்ரூட்டி, கிரேப்ஸுன்ட்டு உங்களுக்கு விருப்பமான நட்ஸ் என்னமோ அதை சேர்த்துக்கோங்க மேலே. நம்ம இந்த மாதிரி லைட்டாக பொங்குனதுக்கப்புறமா மேலே இந்த நட்ஸ் எல்லாம் சேர்த்தோம்னா நம்ம வேக வைக்கும்போது அந்த நட்ஸ் எல்லாம் உள்ளே போகாமல் மேலேயே நிற்கும். நிறைய பேர் வந்து நம்ம டின்னு உள்ளே வைக்கும்போதே மேலே அந்த டாப்பிங்ஸ் எல்லாம் போட்டுருவாங்க. அப்போ அது பொங்கும்போது எல்லா நட்ஸுமே உள்ளே போயிடும். நம்ம போட்ட டாப்பிங்ஸ் மேலே தெரியவே தெரியாது. அதனால தான் இந்த மாதிரி ட்ரை பண்ணேன். ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழித்து நான் இதை ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். ஒரு குச்சி அப்படி இல்லைன்னா கத்தி ஏதாவது இருந்துச்சுன்னா விட்டு பாருங்கள். கையில் ஒட்டாமல் வரணும். அந்த ஸ்டிக்கில் வந்து மாவு எதுவும் ஒட்டாமல் கிளியராக வரணும். அப்போனா நம்ம கேக் ரெடி ஆகிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ இதை சேஃபாக எடுத்து வெளியில் வச்சிடலாம். இதை நல்லா ரூம் டெம்பரேச்சரில் ஆற விட்டுடணும். இப்போ இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு கத்தி வச்சு இந்த ஓரங்களெல்லாம் லைட்டாக நம்ம எடுத்து விடணும். அப்போ தான் ஒட்டாமல் வரும். இப்போ ஒரு பிளேட் வச்சு இந்த மாதிரி கமுத்து எடுத்திங்கன்னா சூப்பரான கேக் ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், ஒரு சின்ன கிராக் கூட விழாமல் சூப்பராக வந்திருக்கு. எங்கேயுமே உடையில கேக்கு. அந்த நம்ம போட்ட டாப்பிங்ஸும் அப்படியே மேலேயே நின்று நல்லா வந்திருக்கு. கண்டிப்பாக நான் சொன்ன மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கேக் சூப்பராக வரும். வாங்க கிறிஸ்மஸ் கேக் கட் பண்ணிடலாம். சூப்பரான டேஸ்டியான நல்ல ஸ்பாஞ்சியான கிறிஸ்மஸ் ப்ளம் கேக்கு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நீங்களே நல்ல சாஃப்டாக சூப்பராக வந்திருக்கு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா வரும். நான் சொன்ன மெஷர்மெண்ட்டையே கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.